சாரதாவோட ரெண்டு மகன்களுக்கும் கல்யாணம் நடந்தது. பெரிய மகன் ரமேஷ் Anamikaங்கிற பணக்கார பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அவங்களோட சின்ன பையனான மகேஷ் ஏழை பொண்ணான அவனிங்கிற பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டான். கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாரும் ஒன்னாதான் இருந்தாங்க. ஆனா அவனிக்கு மட்டும் அது சுத்தமா புடிக்கல. ஒரு நாள் அவனி, என்னங்க, எனக்கு இவங்க எல்லாரோடவும் கலந்து இருக்கிறது புடிக்கல. இப்பெல்லாம் நல்லாதாங்க இருக்கு. ஆனா கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் நிலைமை மாறிடும். ஏன்னா Anamika பணக்கார பொண்ணு, நான் அப்படி கிடையாது. அத்தை இப்ப நம்மள எல்லாரும் ஒன்னா பார்த்தாலும் எப்பவும் இப்படி இருக்காதுங்க. நம்ம தனியா போய் இருந்தோம்னா என்ன கஷ்டமா இருந்தாலும் நமக்குள்ளேயே பாத்துக்கலாம். என்னைக்காவது ஒரு நாள் நம்ம இங்க வந்து போக இருக்கலாம். என்ன சொல்றீங்க?
நீ சொல்றதும் நிஜமான வார்த்தை தான். நம்ம கொஞ்சம் தூரம் இருந்தா நமக்கு மரியாதை இருக்கும். நம்ம எல்லாருக்கும் மத்தியில அன்பும் மரியாதையும் இருக்கும்.
இத காதுல வாங்கின Anamika மனசுக்குள்ள ரொம்ப வருத்தப்பட்டா. அன்னைக்கு நாள் அப்படியே போச்சு. மறுநாள் காலையில Anamika அவனிக்கிட்ட பேசினா. இங்க பாரு அவனி, நான் பணக்காரிங்கிற திமிரு எனக்கு கிடையாது. மாமியார பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவங்க எப்பவும் பணத்தை பத்தி பேச மாட்டாங்க. எல்லாரும் ஒன்னா இருந்தாதான் கஷ்ட நஷ்டத்துல பங்கெடுத்துக்க முடியும். சந்தோஷமா இருக்கலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாவும் நம்மளால இருக்க முடியும். தனியா போயிட்டோம்னா அன்பு வளருங்கிறது பொய். சொந்தத்துல விரிசல் விழுந்துரும். இத நான் எதுக்கு இப்ப சொல்றேங்கறத உனக்கு நல்லாவே புரியும். Anamikaவோட வார்த்தைகள் அவனுக்கு பிடிக்கல. அவ சொல்றத சுத்தமா கண்டுக்கவே இல்ல. மகேஷும் அவனியும் வீட்ல சொல்லிட்டு தனி குடும்பத்துக்கு கிளம்புனாங்க. அவங்க அங்க இருந்து போகிறது யாருக்குமே பிடிக்கல. ஆனாலும் வேற வழி இல்ல. மகேஷும் அவனியும் ஒரு வீடு எடுத்து சந்தோஷமா அதுல வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. நாட்கள் போயிட்டு இருந்தது. மகேஷோட சம்பளம் பத்தும் பத்தாம இருந்தது. இதனால கணவன் மனைவிக்கிடையே சண்டை வர ஆரம்பிச்சுது. அவசரப்பட்டு வெளியில வந்துட்டோம்னு நினைக்கிறேன். உங்க சம்பளத்தை வச்சு ஒரு நாளை கூட கடத்த முடியலங்க. நாளையில இருந்து நான் கூட வேலைக்கு போலான்னு நினைக்கிறேங்க.
இதை என்கிட்ட வேற சொல்றியா? ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செஞ்சோன்னா கை நிறைய சம்பாதிக்கலாம். கஷ்டப்பட்டு வேலை செய்யறதுல தப்பு இல்ல. உன்னால முடிஞ்ச வேலை தெரிஞ்ச வேலையை செய்யு.
அதுக்கு அவனி கொஞ்சம் கவலையா, சரிங்க செய்யறங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். நாட்கள் போச்சு. அவனிக்கு ஸ்வீட் செய்யற ஒரு கடையில வேலை கிடைச்சது. அவ இனிப்பு பலகாரம் செய்யறது மூலமா மாசம் 10,000 ரூபாய் சம்பளம் கிடைச்சது. இப்படி ரெண்டு பேரும் சம்பாரிச்சதால வீடு நல்லபடியா போச்சு. அப்பதான் வெயில் காலமும் வந்துச்சு. என்னங்க, வெயில் காலம் வந்துருச்சுங்க. வெயில் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. ஒரு ஏசி வாங்கிக்கலாம். இல்லனா இங்க இருக்க முடியாதுங்க.
40,000 ரூபாய் இல்லாம ஏசி வாங்க முடியாது. பேசாம ஒரு கூலரை வாங்கிக்கலாம். கூலர்னா வெறும் 5,000த்துலயே முடிஞ்சிரும்.
அதுக்கு அவனி சரி கூலரையே வாங்கிக்கலான்னு சொன்னான். அத வாங்குறதுக்காக ரெண்டு பேரும் வெளியில வந்தாங்க. அதுக்குள்ள ஒரு பைக் வேகமா வந்து மகேஷை இடிச்சு காலை உடைச்சிட்டு போயிடுச்சு. வலி தாங்க முடியாம அவன் துடிச்சுக்கிட்டு இருந்தான். உடனே அவனி அவனை பக்கத்துல இருந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக்கிட்டு போனான்.
அங்க பயங்கரமா செலவாச்சு. கையில இருந்த பணம் முழுக்க அங்க செலவாயிடுச்சு.
ஒரு மாசம் கால கீழ தொங்க விடாம ஜாக்கிரதையா பாத்துக்கணும். சீக்கிரமா குணமாயிடும்.
அப்படின்னு டாக்டர் தைரியம் சொன்னாரு. அவனி அவன வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போனா. அவனிக்கு கணவனுக்கு கால் உடைஞ்சிருச்சுங்கிற கவலைய விட கூலர்ஸ் வாங்க முடியலையேங்கிற கவலை தான் அதிகமா இருந்தது. அதையே யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அத கவனிச்ச மகேஷ்,
அவனி, எனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு கவலைப்படாத. இந்த ஒரு மாசம் எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி வேலைக்கு போய் நீ சமாளிச்சிரு. எனக்கு இப்படி ஆச்சுன்னு எங்க வீட்ல உள்ளவங்க கிட்ட சொல்லிடாத. அவங்க ரொம்ப கவலைப்படுவாங்க.
அதுக்கு அவனி சரின்னு சொன்னான். வீட்ல ஃபேனும் ரிப்பேர் ஆயிடுச்சு. சூடு தாங்க முடியாம ரொம்ப வேதனையா இருந்தது. அப்படி இருக்கும்போது அவங்க வீட்டு பக்கமா ஒரு ஆளு சில பொருட்களை எடுத்துக்கிட்டு வந்திருந்தாரு.
எல்லாரும் கேளுங்கம்மா, மாத தவணையில fan, cooker, stove, dressing table கிடைக்கும். இன்னும் நிறைய இருக்கு. வாங்கம்மா வாங்க, மாத தவணையில வாங்கிக்கோங்க.
அப்படின்னு சத்தமா சொன்னாரு. அத கேட்ட அவனி வெளியில வந்தா. அந்த ஆளையும் கூப்பிட்டா. அவரும் அவகிட்ட போனாரு.
சொல்லுங்கம்மா, உங்களுக்கு என்ன வேணும்?
டேபிள் ஃபேன் இருக்குதாங்க?
இருக்குமா, 3500 ரூபா. நீங்க மாத தவணையில வாங்குனீங்கன்னா ஒரு 100-200 அதிகமாகும், அவ்வளவுதான். மாசம் மாசம் பணத்தை கரெக்டா கட்டிரணுமா. மாசம் 750 ரூபா. 6 மாசம் கட்டுனீங்கன்னா முடிஞ்சிரும். ஒரு வருஷத்துக்கு 350 ரூபா கட்டினா போதும். எது உங்களுக்கு வேணும்?
ஒரு வருஷத்துக்கு கட்டிக்கிறேங்க, டேபிள் ஃபேன் கொடுங்க அப்படின்னு சொன்னா. அவனுக்கு 350 ரூபாவை கட்டிட்டு டேபிள் ஃபேனை வாங்கிக்கிட்டான். அந்த ஃபேனை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ளார போனான்.
நல்ல வேலை செஞ்ச அவனி, இந்த சூட்ல உள்ள இருக்கவே முடியல.
இந்த மாதிரி மாத தவணையில ஒரு சின்ன பீரோவும் கட்டிலும் வாங்கிக்கலாம் அப்படின்னு அவனி சொன்னா.
தேவையில்லாத செலவு எதுக்கு அவனி? வெளிய வரும்போதே இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருக்கலாம் தானே வந்தோம். அப்படியே இருப்போம். ஒரு மாசம் போச்சுன்னா நானும் வேலைக்கு போவேன். அப்ப நமக்கு என்ன வேணுமோ தவணையில வாங்கிக்கலாம்.
நான் எல்லாத்தையும் உடனே வாங்கணும்னு ஒன்னும் சொல்லல. இதெல்லாம் வாங்கினா நல்லா இருக்கும்னு தான் சொன்னேன் அப்படின்னு கோபமா அங்கிருந்து போயிட்டான். இப்படி ஒரு கஷ்டத்துல அவங்களோட வாழ்க்கை வண்டி ஓடிக்கிட்டு இருந்தது. இங்க இப்படி இருக்கும்போது அந்த வீட்ல ஒரு ஏசிய வாங்கி மாட்டி இருந்தா. வெயில் காலம் வந்திருக்கு, ஏசி இருக்கணும்னு வாங்கி போட்டா. பழைய ஃப்ரிட்ஜ போட்டுட்டு புது ஃப்ரிட்ஜ் வாங்குனாங்க. எல்லா பொருட்களும் புதுசு புதுசா இருந்தது. இது எல்லாத்தையும் பார்த்த மாமியார், ஏண்டிம்மா இவ்ளோ பணம் செலவு பண்ற? இல்ல அத்த, இது நம்ம எல்லாருக்கும் பயன்படுமேனு வாங்குனேன். வெயில் காலம் வந்துருச்சுல, எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாது, அதனாலதான் எங்க அப்பா கிட்ட பணம் வாங்கி இதெல்லாம் வாங்கி போட்டேன். நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. இதுக்கு மேல ஏதாவது பிரச்சனைனாலும் அதையும் நானே பாத்துக்கறேன். உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது அத்த. நீங்க போய் நிம்மதியா படுத்துக்கோங்க. சாரதா எதுவுமே பேசாம அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. நாட்கள் அப்படியே போச்சு. வெயில் ரொம்ப அதிகமா இருந்தது. அவனியால அந்த வீட்ல இருக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டான்.
ஒரு நாள் அவனி தன்னோட மனசுல, ஒரு மாசத்துல கால் சரியாயிடும்னு சொன்னாங்க. ஆனா இவர பார்த்தா இவர் கால் சரியாக இன்னும் ஒரு மாசம் ஆகும் போல இருக்கு. நான் எவ்ளோ கஷ்டப்பட்டாலும் குடும்பத்த நடத்த முடியல. அனாவசியமா கூட்டு குடும்பத்த விட்டு வெளியில வந்துட்டேன். இந்த வெயில் காலம் முடியறதுக்குள்ள உயிரே போயிடும் போல. எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு மறுபடியும் அங்க போறது? என்ன பண்றதுன்னு புரியலையே அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு கவலைப்பட்டான். இங்க இப்படி இருக்கும்போது ரமேஷுக்கு தம்பிக்கு ஆக்சிடென்ட் ஆன விஷயம் தெரிஞ்சுது. உடனே அந்த விஷயத்த வீட்ல உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ரமேஷ் அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆன விஷயத்த சொன்னான். அத கேட்டவங்க ஷாக் ஆகி அவனை பாக்கறதுக்கு போனாங்க. அவங்க அவனி மகேஷ் இருக்கிற வீட்டை பார்த்து ரொம்ப கவலைப்பட்டாங்க. அவங்க பயங்கர கஷ்டத்துல இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த வீட்ல சாரதா பிரசாதால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல. எப்படிமா இந்த வீட்ல நீங்க இருக்கீங்க? இவ்ளோ சூடு இருந்தா அவனோட வலி அதிகம்தான் ஆகும். காயம் சீக்கிரம் ஆறாது. அம்மா அவனி, முதல்ல நம்ம வீட்டுக்கு வந்துருங்க. அங்க எந்த கஷ்டமும் இருக்காது. அங்க முழுசா இருக்க புடிக்கலன்னா அவன் கால் சரியாகிற வரைக்குமாவது இருங்க. அத கேட்டதும் அவனி கொஞ்சம் கூட யோசிக்காம, சரிங்க அத்த, உங்க புள்ள நலனை விட எனக்கு வேற எதுவும் முக்கியம் இல்ல. நாங்க இன்னைக்கே வரோம் அப்படின்னு சொன்னா. அத கேட்டு அவங்க கூட ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்த உடனே தான் அவனுக்கு நிம்மதியா இருந்தது. புது ஏசி, புது ஃப்ரிட்ஜு, டபுள் காட், கூலர் கூட புதுசா இருந்ததை பார்த்தா ஆச்சரியப்பட்டான். அப்ப தன்னோட மனசுல, பொது நலனோட Anamika நடந்துக்கறாங்க. அவங்கள நான் புரிஞ்சுக்க தவறிட்டேனே, பெரிய தப்பு பண்ணிட்டேன். அவசரப்பட்டு ஒருத்தவங்கள பத்தி முடிவு பண்ணிடக்கூடாது அப்படின்னு நினைச்சு வீடு முழுக்க சுத்தி பார்த்தா. அதுக்குள்ள Anamika அங்க வந்தா. இங்க பாரு அவனி, உன் மேல தப்பில்ல. நீ வளர்ந்த சூழல் அப்படி. பணம் இருக்கிற எல்லாருமே கெட்டவங்க கிடையாது. பணத்தை விட குணம்தான் ரொம்ப பெருசு. அத நீ புரிஞ்சுக்கிட்டா அதுவே போதும்மா. நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்க்கா. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு அது நல்லா புரிஞ்சுது. உங்களோட குணம் எல்லாத்தையும் நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். பணத்தை விட உங்க எல்லாரோட குணமும் உயர்ந்திருக்கு. எனக்கும் அதே தான் தேவைப்படுது. இனிமே நான் இங்க தான் இருப்பேன். உங்க பேச்ச கேட்காம இனிமே நான் வெளிய போகவே மாட்டேன்க்கா. கஷ்டமோ நஷ்டமோ நான் இங்கேயே இருக்கேன். உங்ககிட்ட இருந்து நான் நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டேன். உங்க குணம் என்னைக்கும் மாறாது அப்படின்னு Anamika கிட்ட அவனி பேசிட்டு இருந்தா. அத கேட்ட Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. நம்ம ரெண்டு பேரும் மருமகள்கள் மாதிரி இல்லாம அக்கா தங்கச்சி மாதிரி இருப்போம். உன் மனசுல எப்பவுமே நான் உன் அக்கா இல்லங்கிற நெனப்ப மட்டும் வச்சுக்காத. நம்ம என்னைக்கும் மருமகள்கள் அப்படின்னு அடிச்சுக்காம இருந்தா நம்ம வாழ்க்கை முழுக்க சந்தோஷமா இருக்கலாம். அந்த விஷயத்த அவனியும் ஆமாக்கா நீங்க சொல்றது சரிதான்னு ஒத்துக்கிட்டா. அன்னையில இருந்து ரெண்டு பேரும் ரொம்ப ஒத்துமையா இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா மாமியார் வீட்ல ரெண்டு பேரும் குடும்பம் நடத்தினாங்க. அவனியும் அங்க சும்மா இல்லாம தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு உதவி பண்ணிக்கிட்டு இருந்தா. நாட்கள் செல்ல செல்ல மகேஷோட ஆரோக்கியமும் குணமாச்சு. அவனும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டான். அந்த வீட்ல உள்ள எல்லாருமே உழைச்சு வாழ்ந்தாங்க. அந்த கூட்டு குடும்பம் ரொம்ப சந்தோஷமா போய்கிட்டு இருந்துச்சு. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.
Anamika, அர்ச்சனா ரெண்டு பேரும் மருமகள்கள். வீட்டுக்குள்ள ரெண்டு பேரும் ஒத்துமையா இருப்பாங்க. ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து எல்லா வேலையும் பாப்பாங்க. Anamika வீட்லயே உட்கார்ந்து தையல் மிஷின்ல பணம் சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தா. மாமியார் அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு Anamika கிட்ட சொன்னாங்க, மாசம் மாசம் கை நிறைய பணம் தர சந்தோஷமா இருக்கு. சிலர் இருக்காங்களே, வேலை வேலைக்கு வேலை வேலைக்கு நல்லா தின்னுட்டு தூங்குறாங்க அப்படின்னு அர்ச்சனாவை பத்தி சொன்னாங்க. அத்த, சும்மா நீங்க என்ன குத்தி காட்டிக்கிட்டே இருக்க தேவையில்ல. நான் ஒண்ணும் இங்க சும்மா இல்ல, வேலை கிடைக்கல, வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். சும்மா அது வரைக்கும் குத்தி காமிச்சிட்டு இருக்காதீங்க. இப்ப உன்ன ஏதாவது சொன்னேனா சும்மா என் மேல எகிறிட்டு நீ தான் வர. நாளுக்கு நாள் பயமே இல்லாம போச்சு. மாமியாருங்கிற பயம் இருக்கா உனக்கு? நான் இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து என் மரியாதைக்கு உரிய ஆளுங்க இருக்காங்க. ஆனா அதுல நீங்க இல்ல. உங்களுக்கு நான் ஏன் மரியாதை கொடுக்கலன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். இப்படி ரெண்டு பேருக்கும் நடுவுல வார்த்தை வளர்ந்துட்டே போச்சு. இவங்க ரெண்டு பேரையும் Anamika பாத்துட்டே இருந்தாலே தவிர சண்டைய நிப்பாட்ட முயற்சி பண்ணவே இல்ல. அப்ப அர்ச்சனாவோட கணவன் சேகர் அங்க வந்தான்.
நிறுத்துங்க. எங்க அம்மா கிட்ட இப்படி தான் பேசுவியா? மரியாதையா உள்ள போ.
அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்களா? என்னையே வந்து திட்டுறீங்க?
மரியாதையா உள்ள போ.
அப்படின்னு சேகர் இன்னும் கடினமா சொன்னான். அர்ச்சனா அங்கிருந்து கோபமா உள்ள போயிட்டான். சேகரும் அங்கிருந்து அர்ச்சனா கிட்ட வந்தான். விஷயம் என்னன்னு தெரியாம சும்மா என் மேல வந்து கத்திக்கிட்டு இருக்கீங்க நீங்க. இவ்ளோ நாளா உங்ககிட்ட சொல்லல. உங்க அம்மா என்ன சும்மா திட்டிட்டே இருக்காங்க. இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாது. நம்ம ரெண்டு பேரும் தனி குடும்பம் போயாகணும். இந்த வீட்ல என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது.
அப்படி பேசாத அர்ச்சனா, கொஞ்சம் பொறுத்துக்கோ. எங்க அம்மாக்கு பணம் பிடிக்கும்னு தெரியும்ல, கையில கொஞ்சம் பணம் கொடுத்தா அமைதியாயிடுவாங்க. அதனால தான் எங்க அண்ணி தெளிவா தையல் மிஷினை வச்சு துணி தச்சு பணத்தை கொடுக்கறாங்க. எங்க அண்ணி வந்த புதுசுல எங்க அம்மா எப்படியெல்லாம் பண்ணாங்க தெரியுமா? இப்ப நீ திட்டு வாங்குற, அவ்வளவுதான்.
அதை கேட்டுட்டு அர்ச்சனா எதுவும் பேசாம அமைதியா இருந்தா. சேகர் அங்கிருந்து வெளியே போயிட்டான். எப்பையில இருந்தோ சாரி பிசினஸ் பண்ணலாம்னு நினைச்சேன். ஆனா பணம் இல்லாம அப்படியே நின்னுடுச்சு. அம்மா அப்பா கிட்ட கேக்கலான்னு பார்த்தா அவங்க நிலைமை வேற மாதிரி இருக்கு. அவங்க கிட்ட எந்த மூஞ்ச வச்சுட்டு பணம் கேக்கறது? என் புருஷன் அவ்வளவா சம்பாதிக்கல, எனக்கு பிசினஸ் பண்ற ஐடியா நிறைய இருக்கு, ஆனா பணம் இல்லைன்னு சொல்றதா அப்படின்னு நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா அர்ச்சனா. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா Anamika அர்ச்சனா கிட்ட வந்தா. அர்ச்சனா, உனக்கு அத்தைய பத்தி நல்லா தெரியும்ல, ஏன் கவலைப்படுற? இதெல்லாம் மறந்துரு. உன் சொந்த யோசனையில ஏதாவது பிசினஸ் பண்ணலாம்ல. நீ ரொம்ப புத்திசாலி பொண்ணு. அது எனக்கு தெரியும். நான் புத்திசாலிங்கிறது எனக்கு நல்லா தெரியும். நிறைய ஐடியாஸ் கூட என்கிட்ட இருக்கு. ஆனா என்கிட்ட பணம் தான் இல்ல. அத்தை கிட்ட கேட்டா தருவாங்களா? உனக்கு என்ன பண்ணணும்னு தோணுது? என்கிட்ட சொல்ல, முடிஞ்சா உதவி பண்றேன். இங்க பாருக்கா, நான் சாரி பிசினஸ் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். அந்த பிசினஸ் நமக்கு ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும். இதுல ஒண்ணு பண்ணலாம். உன் தையல் மிஷினையும் கொண்டு வந்து அங்க வச்சுட்டா சாரி வாங்குறவங்க பிளவுஸ் தைக்கிறதுக்கு உன்கிட்ட ஆர்டர் கொடுப்பாங்க. ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா அடிச்ச மாதிரி ரெண்டு பேரும் சம்பாதிக்கலாம் என்ன?
நீ பிளவுஸ் எல்லாம் நல்லா தான் தெச்சு தர. ஒரு ₹1 ₹2 குறைச்சேனா கண்டிப்பா எல்லாரும் உன்கிட்ட வந்து எல்லா ஆர்டர்ஸையும் கொடுப்பாங்க. ஐடியா நல்லா இருக்குல்ல? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பிசினஸ பண்ணினோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். ரெண்டு பேரும் கை நிறைய சம்பாரிக்கலாம் இல்லையாக்கா? பதில் சொல்லு. உன்னோட யோசனை உண்மையிலே நல்லா இருக்கு. ஏன்னா அக்கம் பக்கத்துல எங்கேயும் சாரி ஷாப் இல்ல. புடவ வாங்க எல்லாரும் பட்டணம் வரைக்கும் போறாங்க. கண்டிப்பா இந்த பிசினஸ் சக்சஸ் ஆகும்னு எனக்கு தோணுது. தெளிவான ஒரு பிசினஸ தான் நீ யோசிச்சிருக்க. இத வாங்கறதுக்கு எவ்ளோ செலவாகும்? நம்ம கம்மியாவே 1 லட்சத்துல இருந்து 2 லட்சம் செலவு பண்ணலாம். முதல்ல சாரி பிசினஸ் ஆரம்பிச்சு ரெண்டுக்கு கூட கொடுக்கலாம். ஷாப் வேணும்னா நம்ம வீடு வாடகை விட்டுருக்கோம்ல, அவங்க வர்ற மாசம் வீட்டை காலி பண்ணிட்டு போறாங்களாம். அந்த இடத்த நம்மளே எடுத்துக்கிட்டா சரியா போச்சு. ரெண்ட் கூட நம்ம கொடுக்க தேவையில்லைல்ல. Anamika இது எல்லாத்தையும் கேட்டதுக்கு அப்புறம் எல்லாம் நல்லாதான் இருக்கு, இதுக்கு 3 லட்சம் ரூபாய் போதுமான்னு கேட்டான். அதுக்கு அர்ச்சனா 3 லட்சமே போதுமானது அப்படின்னு சொன்னா. Anamika இதோ வரேன்னு சொல்லிட்டு உள்ள போனா. அவ ரூம்ல இருந்து ஒரு பேக்கை எடுத்துக்கிட்டு அர்ச்சனா ரூம்குள்ள வந்தா. அர்ச்சனாக்கு 3 லட்சம் ரூபாவையும் எடுத்து கொடுத்தா. சரியா கணக்கு பாரு, அதுல மொத்தம் 3 லட்சம் ரூபாய் இருக்கு. இவ்ளோ பணம் உனக்கு ஏதுக்கா? எங்க இருந்து கிடைக்கும்? நான் டெய்லரிங் பண்ணதுல கொஞ்சத்தை அத்தை கிட்ட கொடுத்துட்டு மீதி எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருந்தேன். இந்த பணத்தை வச்சு நகை செஞ்சுக்கலான்னு நினைச்சேன். அவங்கள்ட்ட போய் நின்னோன்னா இவ்ளோ பணம் எதுக்குன்னு கேட்பாங்க. அதனால அவங்களுக்கு தெரியாம பணத்தை சேர்த்தேன். அடடா, நான் கிடையாதுக்கா புத்திசாலி, நீ தான் பெரிய புத்திசாலி. மாமியார் கண்ண கட்டி இவ்ளோ பணம் சேர்த்து வச்சிருக்கன்னா பெரிய விஷயம்தான். ஆனாலும் உனக்கு ரொம்ப தேங்க்ஸ்க்கா. இன்வெஸ்ட்மெண்ட் நீ தான் பண்ணிருக்க, சோ வர்ற லாபமும் உனக்கு தான். என் ஐடியாக்கும் என்னோட எஃபர்ட்ஸ்க்கும் நீ எவ்ளோ கொடுக்கணும்னு நினைக்கிறியோ குடு. நம்ம கொண்டு வந்த மெட்டீரியல் எல்லாம் காலியானதுக்கு அப்புறமா புதுசா ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் போட்டுக்கலாம், என்ன? அதுக்கு Anamika வும் சரின்னு சொன்னா. ஒரு மாசம் கழிச்சு ரெண்டு பேரும் ஒரு ஷாப்பை ஏற்பாடு பண்ணாங்க, ஓபன் பண்ணாங்க. அன்னைக்கு சாரதா Anamika கிட்ட இப்படி சொன்னா, இந்த கடைய வைக்கிறதுக்கு பணம் யாரு கொடுத்தாமா? பேங்க்ல கடன் வாங்கறதா இருந்தா நிறைய பேப்பர் தேவைப்படும். இவ்ளோ சீக்கிரத்துல பணம் தரமாட்டான். எங்க இருந்து கிடைச்சது பணம்? இது எப்படி கிடைச்சிருக்கும்? எனக்கு தெரிஞ்சு அவங்க அம்மா வீட்ல கொடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அத பத்தி என்கிட்ட எதுவும் சொல்லல. எது எப்படியோ நமக்கு லாபம் வருது இல்ல அத்த, அத மட்டும் பாக்கலாம். நான் மிஷினை இங்க போட்டேன்னா நிறைய கஸ்டமர்ஸ் இங்கேயே வருவாங்க இல்லையா? பணம் கூட நிறைய கிடைக்கும், லாபமும் நிறைய கிடைக்கும்ல. அதுக்கு மாமியாரும் சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வியாபாரம் பண்ணினாங்க. அவங்களோட வியாபாரம் ரொம்ப நல்லபடியா போச்சு. வெறும் 4 மாசத்துல அவங்க போட்ட முதலீடு ரெட்டிப்பா கிடைச்சது. கொண்டு வந்த மெட்டீரியல் எல்லாமே காலி ஆயிடுச்சு. அப்ப அர்ச்சனா Anamika கிட்ட சொன்னா, அக்கா இந்தாக்கா நீ கொடுத்த 3 லட்சம் ரூபா, லாபம் 4 லட்சம் வந்திருக்கு. சோ 7 லட்சம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி என்னோட ஐடியாவுக்கும் நான் போட்ட எஃபர்ட்ஸுக்கும் நீ எவ்ளோ தரணும்னு நினைக்கிறியோ தா.
இங்க பாரு அர்ச்சனா, எனக்கு சுயநலம் இல்ல. நான் உனக்கு 3 லட்சம் கொடுத்தது உன்னை என் தங்கச்சியா நினைச்சுதான். உன் புத்திசாலித்தனம் அத்தைக்கு தெரியணும்னு என்னால முடிஞ்ச உதவிய நான் உனக்கு பண்ணினேன். எனக்கு லாபம் எதுவும் வேண்டாம். 4 லட்சத்தை நீயே வச்சுக்கோ. இப்பைல இருந்து நம்ம ரெண்டு பேரும் பார்ட்னர்ஸ். நீ 2 லட்சம், நான் 2 லட்சம். மறுபடியும் மெட்டீரியல்ஸ் வாங்கலாம். என்ன சொல்ற? உன்னோடது ரொம்ப பெரிய மனசுக்கா. நீ சொன்ன மாதிரி செய்யலாம். நான் அத்தை கிட்ட போய் 2 லட்சத்தை கொடுத்துட்டு வரேன். அப்ப என்ன பண்றாங்கன்னு பாக்கலாம். அதுக்கு Anamika வும் சரின்னு சொன்னா. அந்த 2 லட்சத்தையும் கொண்டு போய் அர்ச்சனா மாமியார் கிட்ட கொடுத்தா. மாமியார் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. என்னடிமா இது இவ்ளோ பணம்? ஏண்டிமா இது வெறும் லாபமா? ஆமா அத்த, இது நம்ம கடையில கிடைச்ச லாப பணம். புத்திசாலி பொண்ணா இருக்கிறியேடிமா நீ. Anamika வை விட நீதான் பெரிய புத்திசாலி. உன் முன்னாடி Anamika வால நிக்க முடியுமா? 4 மாசத்துல 2 லட்சம் ரூபாய் சம்பாரிச்சிருக்கேன்னா எவ்ளோ பெரிய விஷயம். மாசத்துக்கு அந்த Anamika எனக்கு கொடுக்கறது 10,000மோ 15ஓ, முழுக்க ஆட்டு மூளை. 4 மாசமா வியாபாரம் நல்லா போகுதுன்னா, ஆனா என் கையில 20,000மோ 30,000மோ தான் கொண்டு வந்து தரான். அத கேட்டதும் அர்ச்சனாக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. நீங்க ஒரு பணப்பேய்னு மறுபடியும் நிரூபிச்சிட்டீங்க. நீங்க என்ன சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தனோ அதையே தான் சொல்லிருக்கீங்க. அங்க பாருங்க, Anamika அக்கா எல்லாத்தையும் கேட்டுட்டாங்க. அவங்களுக்கு போய் பதில் சொல்லுங்க. வந்துட்டாங்க. நீங்க இவ்ளோ நாள் காட்டின அன்பெல்லாம் போலின்னு சொல்லுங்க. மாமியார் திரும்பி Anamika வை பார்த்தாங்க. Anamika அழுதுகிட்டு இருந்தா. அத்த, நீங்க ஒரு பணப்பேய்னு எல்லாரும் சொல்லுவாங்க. நான் கண்டுக்கிட்டதே இல்ல. ஆனா இன்னைக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. வெறும் பணம் கொடுக்கறேன்னு தான் நீங்க இப்படி நடந்துக்கிறீங்களா? ஆனா நானு உங்கள மாமியார் மாதிரி இல்லாம என்னோட அம்மா மாதிரி நினைச்சேன். அது தப்புன்னு புரிஞ்சிருச்சு அத்த அப்படின்னு Anamika அழுதா. அர்ச்சனா கூட ரொம்ப கவலைப்பட்டா. இவங்க ரெண்டு பேரும் சொன்னதை கேட்ட மாமியார் தான் சொன்னது தப்புன்னு உணர்ந்து உடனே தன்னோட தப்ப திருத்திக்கிட்டாங்க. என்ன மன்னிச்சிருங்கடிமா, இனிமே இந்த தப்ப நான் பண்ண மாட்டேன். இந்த பணம் எனக்கு வேண்டாம். எனக்கு இந்த பண வியாதியும் வேண்டாம். நீங்க சம்பாரிச்சதை நீங்களே வச்சுக்கோங்க. எனக்கு தேவையானதை தான் நீங்க செய்யறீங்களே அப்படின்னு சொன்னாங்க சாரதா. அதை கேட்டு அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மாமியார் மனசு மாறிடுச்சே அப்படின்னு ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரெண்டு மருமகள்களும் சேர்ந்து பிசினஸ ரொம்ப வெற்றிகரமா நடத்தி சக்சஸ் பண்ணாங்க.